இப்பொழுது ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கு செய்தது போல எலியாவின் பிராணனுக்கும் செய்யப்படும் என்றது யார்? யேசபேல். இரண்டு, இதை கேட்ட எலியா வனாந்தரத்தில் பிரயாணம் பண்ணி போய் எதன் கீழ் உட்கார்ந்தான்? சூரை செடியின் கீழ். மூன்று, எலியா தான் சாக வேண்டும் என்று கோரி ஆண்டவரிடம் என்ன செய்யும்படி கேட்டான்? என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். நான்கு, நித்திரை பண்ணின எலியாவை தூதன் தட்டி எழுப்பி கூறினது என்ன? எழுந்திருந்து போஜனம் பண்ணு. ஐந்து, எலியா விழித்து பார்க்கிற போது அவன் தலைமாட்டில் இருந்தது என்ன? சுடப்பட்ட அடையும் தண்ணீரும். ஆறு, உணவு சாப்பிட்ட பிறகும் நித்திரை செய்த எலியாவை தட்டி எழுப்பி எழுந்திரு போஜனம் பண்ணு என்று கூறியது என்ன? நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஏழு, எலியா போஜனம் பண்ணின பிறகு எத்தனை நாள் நடந்து ஓரேப் பர்வதத்துக்கு போய் சேர்ந்தான்? நாற்பது நாள். எட்டு, ஓரேப் பர்வதத்துக்கு சென்று எங்கே தங்கினான்? ஒரு கெபிக்குள். ஒன்பது, எலியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி எலியாவிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்ன? இங்கே உனக்கு என்ன காரியம்? பத்து, எலியா தன்னை பற்றி கூறும்போது தான் தேவனாகிய கர்த்தருக்காக எப்படிப்பட்டவனாயிருந்தேன் என்றான்? வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். பதினொன்று, எலியாவை வெளியே வந்து எங்கு நிற்கும்படி கர்த்தர் கூறினார்? கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில். பனிரெண்டு, எவைகளெல்லாம் கடந்து போன போது கர்த்தர் அதில் இருக்கவில்லை?
பெருங்காற்று, பூமி அதிர்ச்சி, அக்கினி. பதிமூன்று. அக்கினிக்கு பின் உண்டான எவற்றில் ஆண்டவர் எலியாவுடன் பேசினார்? மெல்லிய சத்தம். பதினான்கு. எலியா தன் முகத்தை மூடிக்கொண்டு கெபியின் வாசலில் நிற்கும்போது கேட்கப்பட்ட கேள்வி என்ன? இங்கே உனக்கு என்ன காரியம்? பதினைந்து. சீரியாவின் மேல் ராஜாவாக யாரை அபிஷேகம் பண்ணும்படி எலியாவிடம் கூறப்பட்டது? ஆசகேல். பதினாறு. இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக யாரை அபிஷேகம் பண்ணும்படி எலியாவிடம் கூறப்பட்டது? நிம்சியின் குமாரன் யெகூ. பதினேழு. எலியாவின் ஸ்தானத்தில் யாரை அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் கூறினார்? எலிசாவை. பதினெட்டு. பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையுடைய எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்றார்? ஏழாயிரம் பேர். பத்தொன்பது. எலியா எலிசாவை கண்டபோது அவன் எத்தனை ஏர் பூட்டி உழுது கொண்டிருந்தான்? பனிரெண்டு ஏர். இருபது. எலிசா பனிரெண்டாம் ஏரை ஓட்டி கொண்டிருந்தபோது எலியா எலிசாவின் மேல் எதை போட்டான்? இருபத்தி ஒன்று. எலிசா எலியாவின் பிறகே ஓடி எதற்காக உத்தரவு கொடுக்கும்படி கேட்டான்? தகப்பனையும் தாயையும் முத்தம் செய்ய. இருபத்தி ரெண்டு. எலியா உத்தரவு கொடுத்து எலிசாவிடம் எதை நினைத்து கொள்ளும்படி கூறினான்? நான் உனக்கு செய்ததை. இருபத்தி மூன்று. எலியாவை விட்டு எலிசா போய் எதை பிடித்து அடித்தான்? ஓர் ஏர் மாடுகளை. இருபத்தி நான்கு. அதன் இறைச்சியை எதால் சமைத்து ஜனங்களுக்கு எலிசா கொடுத்தான்? ஏரின் மரமுட்டுகளால். இருபத்தி ஐந்து. அதன் பிறகு எலிசா எழுந்து எலியாவுக்கு பின் சென்று என்ன செய்தான்? ஊழியம் செய்தான். பிரியமானவர்களே, இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ராஜாக்கள் இருபதாம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.